தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய தலைப்பு ஆண்மை தவறேல். இந்த உலகத்திலே ஆண்மை என்பதனுடைய பொருளையே நாம் அனைவரும் தவறாக புரிந்து வைத்து கொண்டிருக்கின்றோம். பாரதி கூறுவதைப் போல ஆண்மை என்பது ஆண் இனத்திற்கு மட்டும் உரித்தான பண்பு அல்ல. இந்த உலகத்திலே படைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதருக்கும் பொதுவான பண்புதான் ஆண்மை என்பதனை பாரதி இந்த ஆத்திச்சூடியிலே தெல்ல தெளிவாக காட்டியிருக்கின்றார். எந்த ஒரு செயலையும் செய்யும் பொழுது நேர்மையிலிருந்து விலகாது, எத்துணை இடர்வரினும் நேர்மையிலிருந்து விலகாது துணிச்சலோடு செய்து முடிக்கும் பேராற்றலைத்தான் பாரதி ஆண்மை என்று சொல்லியிருக்கிறார். இந்த ஆண்மைதான் அத்துணை மனிதர்களுக்கும் பொதுவானது என்பதையும் உணர்த்தி இருக்கிறார். எப்படி அறிவும் ஆற்றலும் திறமையும் ஒவ்வொரு மனிதருக்கும் பொதுவானதோ அதே போலத்தான் ஆண்மையும் இந்த உலகத்தில் படைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மூன்றாம் பாலினத்தவராக இருந்தாலும் அனைவருக்கும் பொதுவான பண்பாக பாரதி ஆண்மையை கூறியிருக்கிறார். ஆகவே நண்பர்களே, எந்த ஒரு செயலையும் நேர்மையோடு துணிச்சலோடு செய்து முடிப்போம், ஆண்மை தவறாது என்று கூறி நெல்லையிலிருந்து உங்கள் அன்பு சகோதரன் உயிர்.